NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி வீரத்தமிழ்ச்சி படத்தின் இசை மற்றும் முன்னோட்டம் வெளியீடு. மகிழினி கலைக்கூடம் நிறுவனத்தின் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் சுரேஷ் பாரதி இயக்கத்தில் நடிகர்கள் சஞ்சீவ் வெங்கட், இளையா, சுஷ்மிதா சுரேஷ் முதன்மையான வேடங்கள் நடித்திருக்கும் வீரத்தமிழ்ச்சி திரைப்படத்தின் இசை மற்றும் முன்னோட்ட வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் இயக்குநர்கள் ஆர். உதயகுமார், பேரரசு ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு படத்தின் இசை மற்றும் முன்னோட்டத்தை வெளியிட்டனர். அறிமுக இயக்குநர் சுரேஷ் பாரதி இயக்கத்தில் உருவாகி வரும் வீரத்தமிழ்ச்சி திரைப்படத்தில் சஞ்சீவ் வெங்கட், இளையா, சுஷ்மிதா சுரேஷ், ஸ்வேதா, டோரத்தி, மறைந்த நடிகர் மாரிமுத்து, எழுத்தாளர் நடிகருமான வேலராமூர்த்தி, கே. ராஜன், மீசை ராஜேந்திரன், ஜெயம் கோபி உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். சங்கரலிங்கம் செல்வகுமார் ஒளிப்பதிவு செய்திருக்கும் திரைப்படத்திற்கு ஜூபின் இசையமைத்திருக்கிறார். இந்த திரைப்படத்தை மகிழினி கலைக்கூட நிறுவனம் தயாரிப்பாளர்கள் சாரதா மணிவண்ணன் மற்றும் மகிழினி ஆகியோர் இணைந்து தயாரித்திருக்கிறார்கள். இப்படத்தின் இசை மற்றும் முன்னோட்டம் வெளியீட்டு விழாவில் படக்குழுவினருடன் இயக்குநர்கள் R. Udhayakumar, Perarasu, Raju, director Rajakumaran, director Vijayasri, தயாரிப்பாளர் அன்பு செல்வன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினார்கள். நிகழ்வில் தயாரிப்பாளர் மணிவண்ணன் பேசும்போது, தமிழ் பெண்களின் வீரத்தை போற்றும் வகையில் வீரத்தமிழ்ச்சி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தை விரைவில் திரையரங்கில் வெளியிட உள்ளோம். இந்த வீரத்தமிழ்ச்சியை அனைவரும் திரையரங்கில் பார்த்து ரசித்து வெற்றி தமிழ்ச்சியை மாற்றி தாருங்கள் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்றார். இயக்குனர் ஆர். உதயகுமார் பேசும்போது, தயாரிப்பாளர் நல்லதொரு இயக்குனருக்கு வாய்ப்பளித்திருக்கிறார்கள். கட்டிட தொழிலாளியான இயக்குனரின் கனவை நனவாக்கிய தயாரிப்பாளருக்கு நன்றி. இயக்குனர் கட்டிட தொழிலாளி என்பதால் எந்த கல்லை எங்கு வைக்க வேண்டும், எந்த கலவையை எங்கு பூச வேண்டும், ஜன்னலை எங்கு வைக்க வேண்டும், வாசக்காலை எங்கு வைக்க வேண்டும், பெட்ரூம் எப்படி இருக்க வேண்டும், கிச்சன் எப்படி இருக்க வேண்டும், எந்த அகலம் எந்த நீளம் இருக்க வேண்டும் என்பதை பார்த்து பார்த்து தெரிந்து கொண்டு படைப்பை உருவாக்கியிருக்கிறார் என முன்னோட்டத்தையும் பாடல்களையும் பார்க்கும்போது தெரிகிறது. ஒவ்வொரு இயக்குனரையும் கட்டிட கலைஞருடன் தான் ஒப்பிட வேண்டும். இவர்கள்தான் கதையை எங்கு எப்படி ஆரம்பிப்பது, எப்படி எடுத்து செல்வது, அந்த கதையில் கதை நாயகியின் பிம்பம் என்ன, கதை நாயகனின் பிம்பம் என்ன, கதை நாயகியின் வேலை என்ன, நாம் சொல்லக்கூடிய சாராம்சம் என்ன, இந்த கதையின் முடிச்சு என ஏராளமான இன்ஜினியரிங் வேலைகளை பார்க்க வேண்டியது ஒரு இயக்குனரின் பொறுப்பு. நானும் ஒரு காலத்தில் மிகச்சிறந்த கட்டிட கலைஞராக இருந்தவன். அதனால் இந்த படம் நன்றாக இருக்கும் என மனதார வாழ்த்துகிறேன் என்றார். திருப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவர் அன்பு செல்வன் பேசும்போது, வீரத்தமிழ்ச்சி என்றால் தமிழக பெண்கள் தான் என உலகத்திற்கே தெரியும். இந்த படத்தின் அனைத்து பணிகளும் நிறைவடைந்து 3 மாதங்களுக்கு முன்னரே வெளியாக இருந்தது. தயாரிப்பாளர் கடினமாக உழைத்து இப்படத்தை வெளியிட முயற்சி செய்து வருகிறார். இந்த தயாரிப்பாளரின் கடின உழைப்பிற்காகவும் நல்ல மனதிற்காகவும் இந்த திரைப்படம் நிச்சயம் வெற்றி பெற வேண்டும் என்றார். இயக்குனர் சரவண சுப்பையா பேசும்போது, வீரம் என படம் வந்திருக்கிறது, தமிழ் என படம் வந்திருக்கிறது, தமிழன் என படம் வந்திருக்கிறது, தமிழச்சி என்ற ஒரு படம் வந்திருக்கிறது. இது வீர தமிழ்ச்சி, பெயரை கேட்டால் நல்ல அதிர்வு இருக்கிறது என்றார். இயக்குனர் ராஜகுமாரன் பேசும்போது, பெண்களுக்கு அடிக்க வேண்டும் என்பதற்காக பயிற்சி கொடுக்க வேண்டியதில்லை. அவர்கள் அடித்தால் நம்மால் தாங்க முடியாது என்பதுதான் உண்மை. அவர்கள் நம்மை அடிக்காமல் இருக்கிறார்களே என்பது வரை என்பதுதான் நமக்கு அது பெருமை. அவர்கள் மிக பயங்கரமான மன உறுதியும் உடல் வலிமையும் மிக்கவர்கள். நம்மை அவர்களிடம் ஒப்பிட்டு பார்த்தால் நமக்கு வலிமை குறைவுதான் என்றார். தங்களை மலை போல் காண்பிப்பதில் ஆண்களுக்கு ஒரு கற்பனை உள்ளது. தங்களை மலர் போல் காண்பிப்பதில் பெண்களுக்கு ஒரு கற்பனை உள்ளது. ஆனால் நாம் காண்பது மலர் அல்ல, அவரிடம் இருப்பது தான் மலை. நான் இதனை என்னுடைய அனுபவத்தில் உணர்ந்திருக்கிறேன் என்றார். நடிகை சுஷ்மிதா சுரேஷ் பேசும்போது, வீரத்தமிழ்ச்சியாக என்னை தேர்வு செய்து நடிக்க வாய்ப்பளித்த இயக்குநருக்கு தயாரிப்பாளருக்கு மனமார்ந்த நன்றி. இந்த படத்தில் சண்டை காட்சி நடிக்கும் போது ஸ்டண்ட் மாஸ்டர் என்னுடைய பாதுகாப்பையும் என்னுடைய சௌகரியத்தையும் மனதில் கொண்டு பணியாற்றினார். குறிப்பாக நான் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கும் காட்சியை நடிக்கும் போது நான் பயந்தேனோ இல்லையோ அவர் பயந்து கொண்டே இருந்தார். என் மீது அக்கறை செலுத்தி பாதுகாத்த ஸ்டண்ட் மாஸ்டர் மிரட்டல் செல்வா அவருக்கு இந்த தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இசையமைப்பாளர் ஜூபின் பேசும்போது, திரௌபதி, ருத்ரதாண்டம் ஆகிய படங்களை தொடர்ந்து இந்த படத்தில் பணியாற்றுகிறேன். இந்த திரைப்படத்தில் 3 பாடல்கள் உள்ளன. ஒரு பாடலை கலைமாமணி விவேகா எழுத, மற்றொரு பாடலை அறிமுக பாடலாசிரியர் செந்தில் ராஜா எழுதியிருக்கிறார். இந்த பாடலை எழுதிய பின் தான் மெட்டமைத்தோம். மூன்றாவதாக வீரத்தமிழ்ச்சி என்ற பெயரில் ஒரு டைட்டில் சாங் இருக்கிறது. பாதிக்கப்பட்ட ஒரு பெண் எப்படி போராடுகிறார் என்பதுதான் இதன் கதை. இந்த படத்தின் நாயகி சுஷ்மிதா சுரேஷ் ஆக்ஷன் காட்சிகளை மிரட்டியிருக்கிறார். இந்த கால விஜயசாந்தியை திரையில் பார்ப்பது போல இருக்கிறது. இந்த படம் வெளியான பிறகு அவர்களுக்கு பெரும் இடம் காத்திருக்கிறது என்றார். இயக்குனர் சுரேஷ் பாரதி பேசும்போது, அடிமட்ட கட்டிட தொழிலாளியாக 35 ரூபாய் சம்பளத்தில் வேலை செய்து நான் இன்று இயக்குநராக உயர்ந்திருக்கிறேன் என்றால் அதற்கு முதல் காரணம் என்னுடைய மனைவி மற்றும் மகன்கள் தான். இந்த படத்திற்காக கடந்த 5 ஆண்டுகளாக உழைத்து வருகிறேன். இந்த 5 வருடங்களில் என்னையும் என் குடும்பத்தை வழிநடத்தி செல்வது என் மனைவிதான். 2016ஆம் ஆண்டில் என்னுடைய கொஞ்சம் கொஞ்சமாக என்னும் முதல் குறும்படத்திற்கு சிதம்பரம் காட்மாடி பகுதியை சார்ந்த என் குருநாதர் பழனிசாமி தான் 1 லட்சம் ரூபாய் வழங்கினார். இந்த குறும்படம் சிறந்த விழிப்புணர்வுக்கான குறும்படம் என தேர்வு செய்யப்பட்டு தமிழக முதல்வரிடம் விருதினை பெற்றேன். என்னுடைய இரண்டாவது குறும்படமான தாய் இணையதளத்தில் வெளியாகி இதுவரை 40 மில்லியன் பார்வையாளர்களால் பார்வையிடப்பட்டிருக்கிறது. இதுவரை நான் 18 குறும்படங்களை இயக்கியிருக்கிறேன். 36 விருதுகளை வென்றிருக்கிறேன். நான் இயக்கினால் அது நிச்சயம் வெற்றி பெறும் படைப்பை தான் இயக்குவேன் எனும் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நான் இந்த படத்தை தொடங்கும் போது 50 லட்சம் ரூபாய் தான் பட்ஜெட் என்றேன். ஆனால் தற்போது 3.5 கோடி ரூபாய் படம் நிறைவடைந்திருக்கிறது. இந்த திரைப்படம் பெண்களுக்கான ஒரு விழிப்புணர்வு படம். பெண்கள் எங்கு எப்போது பாலியல் தொல்லைகளுக்கு உட்படுத்துகிறார்களோ அதிலிருந்து அவர்கள் எப்படி மீண்டு வர வேண்டும், இதற்கு என்ன தீர்வு என அனைத்து விஷயங்களும் இந்த படத்தில் உள்ளன. படத்தின் கிளைமாக்ஸ் வித்தியாசமாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும். இந்த படத்தின் மூலம் நான் என்ன சொல்ல விரும்பினேனோ அது 6 மாதத்துக்கு முன்னதாக தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் சட்ட திருத்தமாக கொண்டு வந்திருக்கிறார். நான் இது தொடர்பாக படம் எடுத்தது 3 ஆண்டு முன் நான் மக்களுக்கு எதனை தீர்வாக சொல்ல நினைத்தேனோ அதை சட்ட திருத்தமாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு பெருமை. இந்த படம் 6 மாதங்களுக்கு முன்னர் வந்திருந்தால் எங்கள் கதை தான் ஹீரோ. இந்த படத்தில் இடம் பிடித்திருக்கும் சம்பவங்கள் அனைத்தும் உண்மை. இதற்கு என்னிடம் ஆதாரம் இருக்கிறது என்றார். ஆர். உதயகுமார், பேரரசு போன்றவர்களை பார்த்து ஆக்ஷன் திரைப்படங்கள் இயக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஆனால் அதைவிட இப்படிப்பட்ட நல்ல மெசேஜ் உள்ள படம் இயக்க வேண்டும் என்பதற்காக இந்த படத்தை எடுத்தேன் என்றார். இயக்குனர் பேரரசு பேசும்போது, குடும்பத்தில் நடைபெறும் உண்மைகளை யார் ஒப்புக்கொள்கிறார்களோ அவர்கள்தான் வீரத்தமிழர். அந்த வகையில் எங்கள் இயக்குனர் ராஜகுமாரன் தான் சிறந்த வீரத்தமிழர். அவருடைய பேச்சில் உண்மை படார் படார் என்று வெளிப்பட்டது. நாம் இதுவரை தேவயானி மேடத்தை சாஃப்டாகத்தான் பார்த்திருக்கிறோம். ஆனால் வீட்டில் அவர் ஆக்ஷன் ஹீரோயின் என்பது இப்போது தெரியும். கட்டிட தொழிலாளியாக இருந்து இயக்குநராக உயர்ந்தவர். வாழ்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறேன். முயற்சிக்கும் விடாமுயற்சிக்கும் என்ன வித்தியாசம் என்றால், முயற்சியை நாம் செய்து கொண்டே இருப்போம். ஒரு கட்டத்தில் முயற்சி நம்மை விடாது, அதுதான் விடாமுயற்சி. வீட்டை நன்றாக கட்ட வேண்டும் என்றால் நல்லதொரு கொத்தனார் வேண்டும். குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் இரண்டு, ஒன்று நாத்தனார், மற்றொன்று கொழுந்தனார். இயக்குனர் நல்லதொரு கொத்தனார் படத்தில் பாட்டுக்கு எங்கே வைக்க வேண்டும், பைட்டுக்கு எங்கே வைக்க வேண்டும் என தெரிந்து வைத்திருக்கிறார். வீரத்தமிழ்ச்சி யார் என்றால், புருஷன் கஷ்டப்படும் போது பக்கபலமாக இருந்து அவருடைய திறமையை வெளிப்படுத்துபவர் தான் வீரத்தமிழ்ச்சி. அப்படி பார்த்தால் இயக்குனருடைய மனைவிதான் வீரத்தமிழ்ச்சி. வீரத்தமிழ்ச்சி என்பது அடிப்பதோ உதைப்பதோ அல்லது செருப்பால் அடிப்பதோ கைகளால் அடிப்பதோ அல்ல. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு மிருகம் தன்னை சேர்த்ததை இந்த சமூகத்தில் துணிச்சலுடன் புகாராக அளித்த பெண் தான் வீரத்தமிழ்ச்சி. கராத்தே கற்பது, துப்பாக்கி சுடுவது, சிலம்பம் சுற்றுவது இதெல்லாம் வீரமல்ல. வீரம் என்பது உடலில் அல்ல, மனதில் இருக்க வேண்டும். இந்த படத்தில் இதைத்தான் நான் பார்த்தேன். ஒரு பெண் அநியாயத்துக்கு எதிராக வெகுண்டு எழ வேண்டும், அதை சொல்வதுதான் நியாயத்துக்கு எதிராக, அநியாயத்துக்கு எதிராக வெகுண்டு எழ வேண்டும், அதை சொல்வதுதான் இந்த வீரத்தமிழ்ச்சி என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தில் உங்களை சந்திக்கிறேன்.